Welcome to studio news. திறக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எல்லாருமே ஒன்றிணையணுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து கேசி பழனிசாமி சொல்லியிருந்தார். எல்லாருமே டிடிவி தினகரன் கட்சியை கலைச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணையணும். ஏன்னா டிடிவி தினகரன் கட்சி வச்சிருக்கனால பார்த்தீங்கன்னா அதிமுக ஓட்டுகள் சிதறடும் சிதறும்ன்றாங்க. அது மட்டும் கிடையாது, கூட்டணி ஆட்சி இருக்கணும். ஸோ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து வெளியே போனால் தோப்பூர் வெங்கடாச்சலம், செந்தில் பாலாஜி கூட பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து வரணும்னு நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ் எது கொடுக்குறாங்கன்னா, அவர் ஒரு இதில் கை வச்சாருன்னா வெற்றி தான். ஸோ நம்மளுக்கு தெரியும், இப்போ டிடிவி தினகரன் எந்த எலெக்ஷனுமே இப்போ ஜெயிக்கிறது கிடையாது. சட்டமன்ற தேர்தலையும் தோத்துட்டாரு, நாடாளுமன்ற தேர்தலையும் தோத்துட்டாரு. ஆனால் அவர் ஆர்கே நகரில் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுக்கு தெரியும் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி இல்லைன்னா கண்டிப்பாக அவர் அங்கே ஜெயிச்சிருக்க மாட்டார். அதே மாதிரி வந்து இப்போ திமுகவில் வந்து அவர் அமைச்சராக இருந்தார், இப்போ தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க, வெளியே வரவே முடியல. ஆனால் பாஜக ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க, செந்தில் பாலாஜி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பாஜக பக்கம் வந்துரு ஒன்றும் பிரச்சனை ஆகாதுன்ற மாதிரி. ஆனால் அவர் வரமாட்டார். ஆனால் அதிமுக வந்து செந்தில் பாலாஜியை யூஸ் பண்ணிக்கலன்ற ஒரு கேள்வி இருக்குது. தோப்பூர் வெங்கடாச்சலம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அம்மா இருந்த காலகட்டத்தில் முக்கியமான ஒரு முன்னாள் அமைச்சரும் கூட. செந்தில் பாலாஜி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் தோப்பூர் வெங்கடாச்சலம் ஒரு சீனியர், பட் அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல திமுக. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியிலையும் வந்து எல்லாரும் வந்து பயணிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு அதிமுக விட்டு வெளியே போனார், டிடி தினகரனோட இணைஞ்சு பயணிச்சார், அமமுக கட்சியில் இருந்தார். அவர் திருப்பியும் வந்து அமமுகலேருந்து அதிமுகவுக்கு தான் போக பார்த்தாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா யோசிச்ச விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி நம்மளெல்லாம் மிஞ்சிடுவார், நூறு எடப்பாடி பழனிசாமிக்கு சமம், ஸோ நூறு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு சமம், ஸோ நூறு சசிகலா சமம், ஸோ உள்ளே வந்தாருன்னா கட்சியை கூட கைப்பற்றிடுவான்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா கட்சி கூட விடவே இல்லை எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இப்போ திமுகலையும் மிகப்பெரிய செல்வாக்காக இருக்காரு. சீனியர்கள் இருந்தாலுமே திமுகவோட செல்ல பிள்ளைன்னே சொல்லலாம். திமுகவில் பவர்ஃபுல்லான பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தான் ஒரு அமைச்சராக இருந்தார். இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆள் தான். ஸோ எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் எலெக்ஷன் வேலை கொடுத்தாலும் அங்கே ஜெயிச்சு காக்க காமிக்கக்கூடிய ஒரு நபர். கரூரில் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் ஜோதிமணி எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அங்கே உள்ள இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கெட்சு போட்டு மிகப்பெரிய லெவலில் வெற்றியை நோக்கி பாதையை கொண்டு போனார். ஸோ எல்லா இடத்தையும் கணிசமாக பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அவர் நுழைஞ்சாருன்னா ஜெயிச்சுவார். ஸோ நம்ம தெரியும் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலையெல்லாம் காலி பண்ணது முக்கியமான காரணமே செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி அமைச்சோன்னே பத்து மணிக்கு ஆட்சி அமைக்கும், பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா மணல் எடுக்கலான்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். இதுக்கு முக்கியமான காரணம் அவர் போட்ட பிளான், அவர் போட்ட பிளான் படி நடந்துச்சு. அதிமுக பார்த்தீங்கன்னா படுதோல்வி அடைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல. இப்போ செந்தில் பாலாஜி போன்ற நபர்களை பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் விரும்புறதுக்கு முக்கியமான காரணம், ஒரு விஷயம் பண்ண சொன்னால் அது வந்து சக்ஸஸாக பண்ணக்கூடிய நபர் தான் வந்து செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா அம்மா இருந்த காலகட்டத்தில் ரொம்ப வந்து திமுக அட்டாக் பண்ணி பேசியிருந்தார். அம்மாவுக்கு கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தார். மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக இந்த கொங்கு மண்டலத்தில் வளர்கிறதுக்கு இவரும் ஒரு காரணம். இவர் கையை வச்சா ஜெயிச்சுருவார். அதே மாதிரி சசிகலாவும் நெருங்கியிருந்தார். அதே மாதிரி டிடி தினகரனும் நெருங்கியிருந்தார். ஒரு தலைமை கூட நெருங்கியவர் டக்குன்னு எந்த கட்சியில இருந்தாலுமே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாலின் அவங்க குடும்பத்தோட ரொம்ப நெருங்கி பழக்கூடிய முக்கியமான ஒரு அமைச்சர்னா பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி. அதை மறுக்கவே முடியாது. ஸோ அதிமுக இருக்கும்போதும் கிங்காக இருந்தார், திமுக இருக்கும்போது கிங்காக இருக்காரு. ஸோ அவர் பாஜக வந்தாருன்னா அங்கேயும் கிங்காக தான் இருப்பார். அந்த அளவுக்கு வந்து செல்வாக்கான நபராக பார்த்தீங்கன்னா வளம் வந்துட்டு இருந்தார். இப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்காரு. ஸோ பா காங்கிரஸ் ஆட்சி வந்துருன்ற எதிர்பார்ப்பு அவர் இருந்துச்சு. காங்கிரஸ் மத்தியில் வந்திருந்தாங்கன்னா வெளியே வந்திருப்பாரு. ஸோ அந்த ஒரு மன வருத்தம் இன்னுமே நீடிச்சிட்டு தான் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. ஸோ அதிமுக பழைய மாதிரி வலிமை பெருமா கேட்டிங்கன்னா சந்தேகம் தான். ஏன்னா வந்து எல்லாம் ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குனா தான் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ இப்போ அதிமுக வந்து ரொம்ப வீக்காக தான் இருக்குது. எல்லாருமே தனியாக பிரிஞ்சிருக்காங்க. அமமுக மாதிரி ஒரு கட்சியை ஓபிஎஸும் ஆரம்பிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக அதிமுக ஓட்டுகள் வந்து திமுக வந்து தகர்க்கடிக்கணும், செதற ஒன்றும் தேவையில்லை, இவங்களே செதறடிச்சிருவாங்க. ஸோ மூணு பேர் வந்து இணைஞ்சிருந்தா ஒரே ஓட்டுல ஒரு நபரை வேட்பாளரை ஜெயிக்க வைக்க முடியும். ஆனால் இப்படி மூணு பேருமே பிரிச்சாங்கன்னா, ஓட்டை பிரிச்சாங்கன்னா எப்படி ஜெயிக்க முடியும்? ஸோ அது வாய்ப்பே இல்லை. அதுவும் பாஜக பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து சேர்றது பெரிய லெவலில் விரும்பாது. ஏன்னா வந்து அதிமுக அடுத்து தான் பாஜக பிடிக்கணும்னு பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழுமையாக நிறைவேறிடுச்சு. கிட்டத்தட்ட அதிமுக இனி இல்லைன்ற ரீப்ளேஸ்மெண்ட்டு பாஜக தான்ற மாதிரி வந்து இங்கிட்ட சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கால் வச்சுட்டாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எம்பி நம்மளுக்கு தெரியும், சுரேஷ் கோபி வந்து ஜெயிச்சிருக்காரு, மத்திய அமைச்சர் ஆகிட்டாரு. ரிசைன் பண்ண போகிறதா வந்து ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. பட் எந்த அளவுக்கு உண்மை தெரியல. கிட்டத்தட்ட அதிமுக ரீஸ்மெண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து பாஜக வந்தாலுமே ஓட்டு சதவீதத்திலும் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கணிசமாக வாங்கியிருக்காங்க. கோவையில் அண்ணாமலையெல்லாம் கணிசமான ஓட்டு வாங்கியிருக்காரு. அதிமுக அங்கெல்லாம் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனால் திமுகவும் அதிமுகவும் உள்ளடி உள்ளடி வேலை பார்த்துட்டாங்க, கூட்டணி வச்சாலும் தான் அண்ணாமலை தோத்துன்ற மாதிரி வந்து ஒரு விஷயமும் அங்கே பேசப்படுது. பாஜகவினருக்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அங்கே எல்லாம் ஸ்வீட் பாக்ஸ்லாம் கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற இன்னொரு பேச்சும் தகவலும் வெளியேட்டிருக்கு. ஸோ யார் ஜெயித்தாலும் பரவாயில்ல, அண்ணாமலை ஜெயிச்சிடக்கூடாதுன்றல பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக பார்த்தீங்கன்னா கங்கணம் கட்டி அலைஞ்சிட்டு இருந்தாங்க. சக்ஸஸ் பண்ணிட்டாங்க கிட்டத்தட்ட. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.